அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் அளவியல் டாப்பிக்கில் முக்கோணங்கள் வகைகளை பார்த்துட்டோம். முக்கோணங்கள் வகைகளோட பரப்பளவு மற்றும் சுற்றளவுக்கான ஃபார்முலா பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் வந்து நாற்கரம், சரிவகம், சாய் சாய் சதுரம், அதேபோல் செவ்வகம், சதுரம் போன்ற பிற உருவங்கள் அளவியல் ஃபார்முலா பார்த்துடலாம். நாற்கரம், நாற்கரத்தின் பரப்பு. நாற்கரம் என்பது நாற்கரத்தோட பா நாற்கரத்தோட உருவம் எப்படி இருக்குன்னா, சிம்பிளாக சொல்லணும்னா நான்கு பக்கங்களை கொண்டது நாற்கரம் அப்படின்னு ஒரு டெஃபினேஷன் இருக்குது. அது வந்து எந்த அளவாக இருந்தாலும் இருக்கலாம், எந்த ஆங்கிளாக இருந்தாலும் இருக்கலாம். நான்கு பக்கங்களை கொண்டு வந்தால் அது நாற்கரம். இப்போது நாற்கரத்தின் வகைகள் தான் இந்த இணைகரம், செவ்வகம், சரிவகம், சாய் சதுரம் போன்ற உருவங்கள் உடையது. இதெல்லாம் அளவுகள் கொண்டு இணைகரமாகவோ செவ்வகமாகவோ சரிவகமாகவோ சாய் சதுரமாகவோ வகைப்படுத்தப்படும். ஆனால் பேசிக் வந்து நாற்கரம் என்பது பேசிக். நான்கு பக்கங்களை கொண்டது நாற்கரம். இணைகரம், செவ்வகம், சரிவகம், சாய் சதுரம் போன்ற உருவங்களை வந்து இந்த நாற்கரத்தை வச்சு கொண்டு வருவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நாற்கரத்தை பற்றி பார்த்துடலாம். நாற்கரம் வந்து நான்கு பக்கங்களை கொண்டது. இதுக்கான பரப்பளவுக்கான ஃபார்முலா வந்து ஒன் பை டூ, இது அடிக்கடி கேட்குறது தான். One by two D into H one plus H two அப்படின்னு சொல்கிறாங்க. ஹச் ஒன்னுங்கிறது குத்து உயரம் ஒன்று, ஹச் டூ குத்து உயரம் ரெண்டு. மொத்தம் இரண்டு குத்து உயரம் குத்து உயரங்களை கொண்டது. ரெண்டு குத்து உயரம் எதுனா இது இருக்கு பார்த்துங்க. இது ஒரு குத்து உயரம், இது ஒரு குத்து உயரம். H one plus H two இந்த வேல்யூ கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அதே போல் டி டி என்பது இந்த அளவு, இது டி. இந்த மூன்று அளவுகளும் நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா நம்ம நாற்கரத்தோட பரப்பளவு கண்டுபிடிச்சிடலாம். நாற்கரத்தோட பரப்பளவுக்கான formula one by two into D into H one plus H two அப்படிங்கிறது ஃபார்முலா. அடுத்தது சுற்றளவு வந்து சுற்றளவுக்கு நான் எப்போதும் போல் நான்கு பக்கங்களை கொண்டதால் நான்கு பக்கங்களையும் கூட்டினா சுற்றளவு கிடச்சிரும். A B plus B C plus C D plus D A என்ற நான்கு பக்கங்களை கூட்டினா நமக்கு நாற்கரத்தோட சுற்றளவு கிடச்சிரும். அடுத்து அடுத்து நாற்கரத்தின் வகையான இணைகரம். இணைகரத்தை பற்றி பார்த்துலாம். இணைகரம் என்பது இரண்டு பக்கங்கள் இணைக்கோடுகளாக இருக்கும். இப்போது இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டும் இணை இணைகரமாக இருக்கும். அதுக்கான பரப்பளவுக்கான ஃபார்முலா பி இன்டு ஹச். இது சிம்பிள் தான், பி இன்டு ஹச். மேலே நம்ம வந்து முக்கோணத்துக்கு பரப் பரப்புக்கான ஃபார்முலா பார்க்கும்போது one by two into B into ஹச்னு பார்த்தோம். இந்த ஒன் பை டூ எடுத்துட்டோம் அப்படின்னா அது இணைகரத்துக்கான ஃபார்முலா. இணைகரத்துக்கான பரப்பளவுக்கு பி இன்டு ஹச். அதே போல் சுற்றளவுக்கு two into A plus B. A plus B எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஏ என்பது இந்த பக்கம், பி என்பது கீழ் அடிப்பக்கம். ரெண்டு பக்கங்கள் இணையாக இருக்கும். இந்த இடத்துல ஏவும் அந்த பக்கம் ஏவும் இணையாக இருக்கும், இந்த பக்கம் பியும் இந்த பக்கம் பியும் இணையாக இருக்கும். அந்த வேலையை கொடுத்துருவாங்க. அந்த ஒரு வேலையை கொடுத்துட்டாலே நமக்கு இன்னொரு வேலையை நம்மளே எடுத்துக்க வேண்டியது தான். அதே போல் ஹச்சுங்கிறது இந்த ஹச்சுங்கிறது குத்து உயரம். இந்த வேலையை கிடச்சிருச்சுன்னா நமக்கு வந்து சுற்றளவு கண்டுபிடிச்சிடலாம். சுற்றளவுக்கான ஃபார்முலா மறுபடியும் ஞாபகப்படுத்தி பாருங்கள். Two into A plus B இந்த இருக்குது பார்த்துங்க. Two into A plus B இணைகரத்துக்கான சுற்றளவு, இணைகரத்துக்கான பரப்பளவு பி இன்டு ஹெச். அடுத்தது செவ்வகம். செவ்வகம் பார்த்திங்கன்னா ஆப்போசிட் பக்கங்கள் சமமாக இருக்கும். இதுக்கான பரப்பளவுக்கான ஃபார்முலா எல் இன்ட்டு பி. இது நம்ம சரியாக படிச்சிருக்கிறது தான் எல் இன்ட்டு பி. அதே போல் சுற்றளவுக்கு வந்து two into L plus B. எல்லுங்கிறது நீளமாகவும் B என்பது அகலமாகவும் கருதப்படும். அகலத்தையும் நீளத்தையும் பெருக்குனா பர பரப்பளவு. அதே போல் two into L plus B, எல்லையும் பியும் கூட்டி ரெண்டாளாக பெருக்கணும்னா சுற்றளவு. செவ்வகத்தை பற்றி நம்ம அவ்வளோ தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து சரிவகம். சரிவகம் போது ஒரு பக்கம் சரிவாக இருப்பது, ஒரு பக்கம் சரிவாக இருப்பது. இதோட பரப்பளவு ஃபார்முலா வந்து one by two H into A plus B. இது நம்ம நாற்கரத்துக்கு ஒரு பார்த்தோம்ல, அதே போல் ஃபார்முலா தான் இது வரும். ஒன் பை டூ அங்கே டின்னு போடுவோம், ஹச் ஒன் ப்ளஸ் ஹச் டூன்னு போடுவோம் அந்த நாற்கரத்துக்கு. இங்கே வந்து ஹச் இன்ட்டு ஏ ப்ளஸ் பின்னு போடுறோம். அவ்வளோதான் வித்தியாசம், மற்றபடி சேம் தான். இந்த அளவெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு தான் இந்த ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து சுற்றளவுக்கு வந்து அதே தான், A B plus B C plus C A plus D A அப்படின்னு நாலு பக்கங்களையும் கூட்டினா சரிவகத்துக்கான சுற்றளவு கிடச்சிரும். அடுத்தது பத்தாவது சாய் சதுரம் பார்க்கணும். சாய் சதுரம், சாய் சதுரத்துக்கு ரெண்டு மூலைவிட்டங்கள் இருக்கும். D one plus D one D two என்ற மூலைவிட்டங்கள் இருக்கும். அதோட பரப்பளவுக்கான ஃபார்முலா வந்து one by two D one into D two. ரெண்டு மூலைவிட்டங்களை பெருக்கி ரெண்டால் வகுத்தீங்கன்னா சாய் சதுரத்தின் பரப்பளவு கிடச்சிரும். அதே போல் ஃபோர் ஏ சாய் சதுரம் என்பது ஃபோர் ஏ சுற்றளவு, நான்கு பக்கங்களும் சமமாக தான் இருக்கும். நான்கு பக்கங்களும் சமமாக இருந்தால் தான் சதுரம்னு சொல்லுவாங்க. அதே போல் சாய் சதுரமும் அதே தான், நான்கு பக்கங்களும் பக்க அளவுகள் சமமாக தான் இருக்கும். அதனால் சுற்றளவுக்கான ஃபார்முலா வந்து ஃபோர் ஏ. ஏ என்பது ஒரு பக்கத்தின் அளவு. நாலு இன்ட்டு நாலு பக்கத்தையும் நாலு இன்ட்டு ஏன்னு போட்டோம்னா சுற்றளவு கிடச்சிரும். சதுரத்துக்கு சுற்றளவும் ஃபோர் ஏ தான். கீழே பாருங்கள், சதுரத்துக்கான சுற்றளவும் ஃபோர் ஏ தான். அடுத்த கீழே பதினொன்று சதுரத்தை பார்த்துலாம். சதுரம் வந்து நான்கு பக்கம் நான்கு பக்கங்களும் சமமாக இருக்கும். அதே போல் நான்கு கோண அளவுகளும் சமமாக இருக்கும். அதனால தான் சாய் சதுரத்துக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து இதுக்கு கோண அளவுகள் வேறு வேறு இருக்கலாம். ஆனால் சதுரத்துக்கான கோண அளவுகள் நைன்டி டிகிரி தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, நான்கு கோண அளவுகளும் நைன்டி டிகிரி இருக்கும். அதே போல் நான்கு பக்கங்களும் சமமாக இருக்கும். அதுதான் சதுரம். சதுரத்துக்கான பரப்பளவு ஃபார்முலா வந்து ஏ ஸ்கொயர். ஏ என்பது பக்க அளவு, பக்க அளவு ரெண்டு அளவு பெருக்கு, அதாவது ஏ ஸ்கொயர் போட்டோம்னா நமக்கு பரப்பளவு கிடச்சிரும். அதே போல் சுற்றளவுக்கு ஃபோர் ஏ அப்படிங்கிற இது முக்கியமான முக்கியமானது பார்த்துங்க. ஏ ஸ்கொயர் இதுக்கு ஃபோர் ஏ. அடுத்து இதில் பார்த்துங்க, நாற்கரம், இணைகரம், செவ்வகம், சரிவகம், சாய்சதுரம், பரப்பளவுலாம் பார்த்துட்டோம், சுற்றளவும் பார்த்துட்டோம், அந்த ஃபார்முலா எப்படி மேக் பண்ணாங்கிறதையும் பார்த்துட்டோம். அடுத்தது அதை வச்சு சம்ஸ் பார்த்துடலாம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.